Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஹாரர் ஹவுஸை பற்றின ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு செங்கல்பட்டில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டு. இது வந்துட்டு ஒரு பெரிய ப பங்களா இருக்குல்ல, பங்களா தெரியும் பெருசாக இருக்கும்ல, பங்களா மாதிரி ஒரு இடத்துல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். அந்த ஹவுஸுக்கு பேர் ஹாரர் ஹவுஸ் தானே. நம்ம யூடியூப்லலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, ஹாரர் வீடியோ ஷூட் பண்ணுறவங்க, ஹாரர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறவங்க, யூடியூபர்ஸ்லேயே ஹாரர் பேய் கண்டென்ட் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஒரு டீம் வந்துட்டு கார்த்திக், விக்னேஷ், தீபா, ரேணுங்கிற நாலு பேர் கொண்ட ஒரு டீம் வந்துட்டு அவங்க வந்து இந்த ஹாண்டட் வீடியோலாம் ஏற்கனவே அந்த வீட்டை பற்றின ஒரு விஷயம் வந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே பல பரவி இருந்திருக்கு. இது வந்துட்டு ஹாண்டட் ஹவுஸ், இந்த வீட்டுக்கு பேர் பேய் பங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு பரவி இருந்திருக்கு. அதனால இவங்க அந்த யூடியூபர்ஸ் நாலு பேருக்குமே இந்த விஷயம் வந்து அவங்க காதுக்கு போயிருக்கு. எனக்குமே அதில் வந்துட்டு நிறையா இன்ட்ரெஸ்ட் இருக்குது கைஸ். நான் ஸ்டார்டிங்கில் என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்திருப்பேன் எனக்கு வந்துட்டு இந்த பேய் வீடியோ எடுக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருந்திருக்கேன். அந்த மாதிரி எடுக்கிற ஒரு நாலு பேர் கொண்ட டீம் வந்துட்டு அவங்கெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம வந்துட்டு அந்த அந்த பங்களாவை பார்த்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய கண்டென்ட் கிடச்சிருக்கு, இதை வந்துட்டு நம்ம சூப்பராக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த ஏரியா ஃபுல்லாக விசாரிச்சுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அந்த பங்களாவுக்கு இப்போ நிறையாவே அவங்க வந்துட்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க, போகாதீங்க ரொம்ப ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருந்துருக்காங்க. இருந்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு இந்த பங்களா வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதில் போயிட்டு நம்ம வீடியோ எடுத்தோம்னா நல்லாவே ரீச் ஆக முடியும், சூப்பராக கண்டென்ட் ரெடி பண்ணலான்ட்டு இவங்க நாலு பேருமே விசாரிச்சுட்டு அன்றைக்கி அந்த பங்களாவுக்குமே போயிருந்துருக்காங்க. போகணுமே நைட்டு பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு டைமுக்கு உள்ளார போயிருந்துருக்காங்க. உள்ளார போனோடனே கேமரா எல்லாம் செட் பண்ணலான்னு கேமரா எடுத்துருக்கப்ப ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு கேமரா ஆன்லேயே இருந்து நம்ம இப்போ ஃபேஸ்லாம் பார்க்குறோம்னா நம்ம ஃபேஸ்க்கு வந்து ஒரு கட்டடம் மாதிரி ஒரு ஷேப் காட்டும் இல்லையா, வீட்டுக்குள்ளே போ அந்த பங்களாக்குள்ளே போன பிறகு நாலு பேர் போயிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக வீடியோ ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்ட்ரோ கொடுக்குறப்ப நாலு பேர் இருக்காங்க. நாலு பேருக்கு பக்கத்துல சைடில் இன்னொரு அந்த இது மாதிரி காமிச்சிருக்கு, அஞ்சாவது ஹெட் ஹெட் ஷேடோ இருந்துச்சுன்னா ஒன்று காட்டும் இல்லையா, அந்த மாதிரி அஞ்சாவது தலை இருக்கிற அந்த அந்த ஃபேஸ் காட்டுச்சுன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் வருது, அதுவுமே காட்டியிருந்திருக்கு. இவங்க எல்லாருமே டவுட்ல நம்ம நாலு பேர் தானே வந்திருக்கோம், அஞ்சாவதா ஒரு ஆள் இது காட்டுதுன்ட்டு இவங்க நாலு பேருமே சேர்ந்துட்டு அந்த ரேணுங்கிற பொண்ணு வந்துட்டு கேட்டுருந்துருக்கா, காய்ஸ் நம்ம நாலு பேர் தானே வந்திருக்கோம், அஞ்சாவது ஒரு ஷேடோ வந்துட்டு காட் ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்து காட்டுதுன்னு வந்து நாலு பேருமே ஒரே டைம்ல சேர்ந்துட்டு ஒரே டைம்ல ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கவுண்ட் பண்ணிட்டே இருக்கிறப்போ நாலு பேர் தான் இருந்திருக்காங்க. திரும்பி பார்க்குறோன்னா அஞ்சு பேர் அந்த ரிஃப்ளெக்ஷன் காட்டுதான். சரின்னு ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு பிளாக் கலர் ஷேடோ மாதிரி ஒன்று தெரிஞ்சிருந்திருக்கு. சரி நம்ம இருட்டுக்குள்ளன்னு எடுக்கிறதுனால இப்படி இருக்கோம்னு நான் நினச்சிட்டு நாலு பேருமே கேமரா எல்லாமே செட் பண்ண ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. செட் பண்ணிட்டு திருப்பியுமே ஃபோட்டோ அதே மாதிரி இன்ட்ரோ கொடுக்கலான்னு எடுத்துருந்துருக்காங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு பார்க்கப்போ ஒரு அந்த நாலு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு பக்க ஒரு சின்ன பொண்ணோட ஷேடோ தெரிஞ்சுமே அவங்க நாலு பேருமே பேசிக்கிறாங்க, இது நீ பண்ணு, நீ ப்ராங்க் பண்றியா, நீ ப்ராங்க் பண்றியா, நீ ப்ராங்க் பண்றியான்ட்டு அவங்க நாலு பேருக்குள்ளுமே ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. நம்மளுக்குள்ளே பயமுறுத்திக்கலான்ட்டு ப்ராங்க் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு நார்மலா விட்டுட்டாங்களா. சரி இவங்க நம்மள ப்ராங்க் பண்ணுவாங்க, அவங்க ப்ராங்க் பண்ணுவாங்கன்ட்டு அந்த நாலு பேரும் மைண்ட்ல யோசிச்சுட்டு அதை வந்துட்டு நார்மலா விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பொறுமையா மேல் மாடி செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டு போயிருந்திருக்காங்க. நாலு பேருமே போயிருந்திருக்காங்க. நாலு பேர் போனதுல வந்துட்டு தனித்தனியா போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மைண்ட்ல வச்சுட்டு, பெரிய பங்களா இருக்குல்ல, ஒன்னா எடுத்து எடுக்க முடியாதுன்ட்டு நாலு பேருமே தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அதெல்லாம் அந்த கார்த்திக்ங்கிற பையன் வந்துட்டு ஏழு ஆறு அது என்ன ஆல்ரெடி அந்த ரூம் வந்துட்டு ஒரு மேலே வந்துட்டு போனோன்னுமே ஆப்போசிட்ல எதிர்ப்பறைய ஒரு ரூம் வந்துட்டு டோர் ஓப்பன்ல இருந்திருக்கு. இந்த ரூமுக்கு நான் போறேங்க, அடுத்த சைடு நீங்க போங்கன்ட்டு அந்த கார்த்திக்ங்கிற பையன் வந்துட்டு அந்த ரூம்குள்ள போயிட்டானா. போனோன்னுமே அந்த ரூம்குள்ள வந்துட்டு பெரிய மிரர் அங்க நம்ம நின்னோன்னா ஃபுல்லாவே நம்மள ரிஃப்ளெக்ஷன் பண்ற மாதிரி ஒரு பெரிய மிரர் இருந்திருக்கு. என்னடா இந்த ரூமுக்குள்ள நடு சென்டர்ல வேற எதுவும் ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ பெரிய மிரர் மட்டும் இருக்குதுன்னு நினைச்சிட்டு அந்த பையன் வந்துட்டு மிரரை போய் நல்லா உத்து பார்த்துருந்துருக்கான். உத்து பார்த்துருந்தோடனே அந்த பையனுக்கு பின்னாடி ஒரு சின்ன பொண்ணோட ஆத்மா வந்துட்டு இந்த தலை இருக்குல்ல, தலை ஃபுல்லாக அப்படியே பின்னாடி சாஞ்சிட்டு ஃபுல்லாக உடம்பு மட்டும் இருக்குது. அந்த பையன் வந்து இருட்டுக்குள்ள அந்த கேமரால அந்த ஃபுட்டேஜை பார்த்து திரும்பி பார்க்குறான்னா திரும்பி ஒன்றும் இல்லை, திருப்பி அந்த கண்ணாடியில் பார்க்குறான்னா அவன் பின்னாடி நின்றுட்டு ஒரு மாதிரி பயங்கரமா சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டு இருந்திருக்கு. சவுண்டு கேட்டோன்னே திரும்பியுமே அந்த கண்ணாடியில பார்த்துருந்துருக்கான். கண்ணாடியில பார்த்துன்னு தெரிஞ்சுட்டு பின்னாடி பார்த்துருக்கான், எதுவுமே இல்லைங்க. திரும்பவுமே வந்துட்டு ஆஹ் அதுல பார்த்துருந்தா அவனுக்கு காதுக்கு பக்கத்துல வந்துட்டு ரொம்பவுமே ஜில்லுன்னு ஒரு காத்து வந்துட்டு, நம்ம இப்போ மூச்சு விடுறோம்னா ஒரு மாதிரி காத்து போகலையா, அந்த மாதிரி அவன் காது சைட்ல வந்துட்டு ஒரு மாதிரி சி ஊதுற மாதிரி அந்த மாதிரி ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துட்டு அந்த ரூம் ஃபுல்லாவே ரொம்ப இருந்திருக்கு. பேட் ஸ்மெல் வந்து இருந்திருக்கு, ரொம்பவுமே கூலிங்காகவும் இருந்திருக்கு. ஒரு மாதிரி ஹாரராக சிரிக்கிற சவுண்டு கேட்டிருந்திருக்கு. அதுக்கப்புறம் கீழே இவங்க எல்லாமே பிரிஞ்சு போனாங்க இல்லையா, ஆஹ் அந்த பையனுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த அந்த பையனோட ஸ்டோரி அதோட நிப்பாட்டிட்டு அந்த பொண்ணு தீபாங்கிற பொண்ணு வந்துட்டு போயிருந்த ஒரு ரூம்ல போயிருந்தது. அந்த அந்த ரூம்ல வந்துட்டு கரண்ட் இல்லை, ஒண்ணுமே இல்லாத ரூம்ல வந்துட்டு ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்குல்ல, அந்த பழைய காலத்து ஃபோன் அப்படி எடுத்து ஒயர் மாதிரி வச்சு அந்த ஃபோன் வந்துட்டு ஃபோன் அடிச்சிருந்துருக்காங்க. ட்ரிங் ட்ரிங்ட்டு ஃபோன் அடிச்சிருந்துருக்கு. என்னடா இந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துல வந்துட்டு ஃபோன் அடிக்குதுன்ட்டு அந்த பொண்ணை எடுத்துட்டு காதுல வச்சிருந்துருக்காங்க. காதுல வச்சோன்னுமே அந்த ஃபர்ஸ்ட் சைலண்டா இருந்திருக்கு. இவங்க வந்துட்டு நம்மளுக்கு கற்பனையா உண்மையா நினைச்சிட்டு காதுல வச்சுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த அந்த ஃபோன்ல வந்துட்டு அந்த பொண்ணோட பேர் வந்துட்டு தீபாவா, அந்த பொண்ணோட வாய்ஸ்லயே நீங்க இனிமே வெளியில போக முடியாது, நீங்க என் கூட வந்துட்டீங்க, உங்களை இனிமே நான் வெளியில போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சவுண்ட் கேட்டிருக்கு. அந்த பொண்ணு வந்துட்டு உடனே ரொம்பவுமே பயந்துட்டு நடுங்கிட்டு அந்த ஃபோனை வந்துட்டு கீழே போட்டுட்டானா. போட்டதுக்கப்புறம் நாலு பேருமே பய நாலு பேருக்குமே ஒரு ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்குது கைஸ். நாலு பேருமே பயந்துட்டு வெளியில உயர்ந்து ஒரு இடத்துல நின்று இருந்திருக்காங்க. நின்றுட்டு இருக்கப்ப அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு கருப்பு ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டு ஃபுல் கருப்பு ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்குதான். ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாக இந்த அரிசி மாவுலாம் பூசினா எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ரொம்ப தழும்பு மாதிரி இருந்துட்டு ரொம்பவுமே ஹாரராக வந்துட்டு சிரிச்சிருந்துருக்கு. ஒரு பொண்ணு தானாங்க கைஸ், சின்ன வயசு பொண்ணு, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பொண்ணா. அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக சிரிச்சிருந்துருக்கு. நான் இத்தனை வருஷமா இருபது வருஷமா அந்த வீட்டில் யாராவது உள்ளே வருவாங்களா வருவாங்களான்னு பார்த்துருந்தேன், என்னையும் தேடி யாருமே உள்ளே வரல, என்னை தேடிட்டு வந்திருக்கீங்க, இதுக்கப்புறம் உங்களை வெளியில போக விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சிரிச்சிருந்துருக்கு. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ரெண்டு பசங்களுமே போயிட்டு டோரை உடைக்க முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. அந் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சவுண்டு கேட்டிருந்திருக்கு. ஸ்டா சவுண்ட் பண்ணாதீங்கன்ட்டு ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுட்டு, நீங்க இனிமே இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாது, இங்கேயே ஸ்டே பண்ணுங்க, ஸ்டே ஸ்டேன்ட்டு அந்த ஃபுல்லாக அந்த டோர்லலாம் ஸ்டே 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 பண்ணுங்க ஸ்டே பண்ணுங்கன்ட்டு லெட்டர்லேயே எழுதியிருந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்பவுமே பயம் வந்துட்டு சவுண்ட் கத்திட்டு டோரை வந்துட்டு உடைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கே லைட்டுமே ஆஃப் ஆகுதான். கரண்ட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே கத்துறாங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்குதா கைஸ், ரொம்பவுமே அமைதியான இடத்துல எல்லாமே தனித்தனியாக நிற்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே நாலு பேருமே கத்துற சவுண்டு கேட்குதாம். அதுல வந்துட்டு ஒருத்தவங்க மட்டும் சிரிக்கிற சவுண்ட் கேட்குது, ஹாரராக சிரிக்கிற சவுண்ட் வந்து கேட்டுருந்துருக்கு. என்னை விட்டுரு என்னை விட்டுருன்ட்டு நாலு பேர் கத்துறாங்க. அதுல வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு சிரிக்கிற சவுண்டு கேட்டிருக்கிறான். அதோட அந்த நைட் வந்துட்டு முடிஞ்சு மறுநாள் காலையில வந்துட்டு விடியுது. ரொம்பவுமே அமைதியா போயிட்டு இருக்குதாம். இவங்க யூடியூபர்ஸா, அவங்க ஃபேமிலியில உள்ளவங்களாம் இந்த இடத்துக்கு தான் வீடியோ எடுக்க போனாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி நைட்டு போனாங்க, இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லி பயந்துட்டு போலீஸ் எல்லாமே கூப்பிட்டுட்டு வந்திருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள வரப்ப அந்த வீடு வந்துட்டு ஃபுல்லாவே நார்மலா இருந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்லையா கைஸ். ஒரு மூலையில வந்துட்டு அந்த கேமரா மட்டும் கடந்து இருந்திருக்கு. அந்த கேமராவை எடுத்து பார்த்திருக்காங்க. லாஸ்ட் ஃபுட்டேஜ் வந்துட்டு இருட்டுக்குள்ள அந்த நாலு பேரும் ஒரு செவுரு ஓரமா போயிட்டு பயந்துட்டு அப்படியே நடுங்கிட்டு இருந்திருக்காங்க. நடுங்கிட்டு ஒரு நாலு பேருமே சேர்ந்துட்டு ஒரு சைடு திரும்பி இருந்திருக்காங்க. அவங்க கண்ணுல வந்துட்டு இந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாமே இல்லை. அவங்க கண்ணுல ஃபுல்லாவே இந்த பிளாக் கலர் மட்டுமே ஃபுல்லா அவங்க கண்ணு ஃபுல்லாவே இருந்திருக்கு. இந்த மாதிரி பண்ணிட்டு அவங்க ஒரு மாதிரி ஹாரரா சிரிச்சிருந்திருக்காங்க. அதோட அந்த கேமராவோட ஃபுட்டேஜுமே ஆஃப் ஆயிருச்சாம். அதுக்கப்புறம் உள்ளார போய் பார்க்குறப்போ ஒரு செவுருல அப்படியே பிளட் பிளட்லேயே எழுதிருந்திருக்கு. இப்போ இந்த வீட்டில் நாங்கள் நான் நான் ஒரு ஆள் இல்லை, என்னோட சேர்த்து நாலு பேர், மொத்தம் நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளட்ல எழுதியிருந்திருக்கு. எங்களை தேடிட்டு யார் வந்தாலும் அவங்களுக்கும் இதே நிலமை தான் சொல்லி எழுதியிருந்திருக்கு. இதோட இந்த ஸ்டோரி வந்துட்டு முடிஞ்சிச்சு கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்லயுமே இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய் காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.